Hi friends, welcome to my channel Ajideshmurugan. இன்றைக்கி என்ன வீடியோஸ்னால், எடப்பாடியில் உள்ள நஞ்சுண்டேஸ்வரர் கோயிலுக்கு போனோம். அது பார்த்திங்கன்னா எங்கே இருக்குன்னா சேலம் மாவட்டம் எடப்பாடி கோயில் நுழைவாசலில் போனோம். அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அர்ச்சனை சீட்டு விற்றுட்டு இருந்தாங்க சைடில். ஈவினிங் டைம் போனோம். பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணி இருக்கும், அஞ்சே முக்கால் ஆறு மணி இருக்கும். அப்போ தான் போனோம் கோயிலுக்கு. பார்த்திங்கன்னா சித்திரை மாதம் சிறப்பு வந்து தேர் திருவிழா. தேர் திருவிழாலாம் முடிஞ்சு தான் நாங்கள் போனோம். அதான் அந்த மாலை பூ மாலையெல்லாம் போட்டிருக்காங்க சாமிக்கிட்ட. எங்கள் அஜி வரான். மழை வேறு தூறல் போட்டுட்ருக்கு. கரெக்டாக உள்ளே பூந்து சாமி கும்பிட்டோம். மழை வந்துருச்சு. உள்ள கோயிலில் நஞ்சுண்டேஸ்வரர் இவர் தான். நாங்கள் போயிட்டுருக்கும்போது அந்த பழைய பூ காஞ்ச பூவெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அம்மா, முருகன் சாமி கும்பிட்டு வெளியே வந்தோம். இவர் திரு சீனிவாச பெருமாள். சாமி கும்பிட்டு வெளியே வந்தோம். ஐயருங்க யாரும் இல்லை. இதை பார்த்தீங்கன்னா என் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன பிள்ளையிலேருந்து இந்த ஃபோட்டோ இங்கே மாட்டி வச்சுருக்காங்க. அறுபத்தி மூணு நாயன்மார்கள். ஆனால் எண்ணும் போது பார்த்திங்கன்னா எழுபத்தி ஒரு பேர் இருந்தாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா சாமி சிலை. அப்புறம் மழை வந்துருச்சுன்னு அங்கேயே நாங்கள் கீழேயே உக்காந்துக்கிட்டோம். எவ்வளோ நேரமாக உக்காந்துட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒன்றரை மணி நேரம் அங்கேயே உக்காந்துட்டு இருந்தோம். மழை செம்ம மழை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.
அது எங்க பாரு.